ஆதியாகமம் 28வது அதிகாரத்திலே நமக்கு யாக்கோபுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு தந்திருக்கிறார். ஆதியாகமம் 28வது அதிகாரத்தில் ஸ்தோத்திரம் 10வது 11வது 12வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஓர் இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனத்தை கண்டான். இதோ, ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இது ஆண்டவர் நம்முடைய தகப்பனாகிய யாக்கோபுக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை. யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக தன்னுடைய தாயாராலே கொஞ்சம் தவறாக நடத்தப்பட்டு, எப்படியாவது நான் மிகவும் குறைவுள்ளவனாயிருக்கிறேன். வேதம் யாக்கோபை குறித்து சொல்லுகிறது, அவன் குணசாலி, அவன் கூடாரவாசி. தன்னுடைய சகோதரனை போல அவனுக்கு வேட்டையாட தெரியாது, தன்னுடைய சகோதரனை போல அவனுக்கு தைரியம் இல்லை. ஒரு சாதுவான ஒரு மனிதனாக தன்னுடைய வீட்டிலே தன்னுடைய தகப்பனாருக்கும் தன்னுடைய தாயாருக்கும் ஒரு நல்ல குழந்தையாக அவன் வாழ்ந்தான். ஆனா எப்படியாவது தான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று அவன் நினைத்தான். அவனுடைய தாயார் நினைத்தார்கள், பெரியவனாவது போய் எங்கேயாவது போய் வேலை செஞ்சு, இல்லைன்னா ஏதாவது காட்டுக்கு போய் அவன் சம்பாரிச்சிருவான் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துருச்சு. ஆனா இந்த யாக்கோபை குறித்து அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையும் இல்லை. இவன் குணசாலியா இருக்கிறான், இவன் வீட்டிலேயே இருக்கிறான், இவன் எங்க போவான், என்ன செய்வான் அப்படின்னு அவன் மேல பரிதாபம் கொண்டு அவனுடைய சகோதரனுடைய ஆசீர்வாதத்தை திருட்டளவாய் வாங்குறதற்காக அவர்களை அவனை வழி நடத்துகிறார்கள். அவனும் போய் ஈசாக்கு தன்னுடைய தகப்பனாரிடத்துல போய் தகப்பன் கேட்கிறார், இவ்வளோ சீக்கிரமா உனக்கு எப்படிப்பா இந்த வேட்டை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய தகப்பனாரிடத்துல நிறைய பொய் சொல்றான். பொய் சொல்லி, நான் தான் ஏசா, என்ன அவனை தொட்டு பார்த்த உடனே அவனுடைய உடம்புல ஆட்டினுடைய அந்த தோல் போட்டிருந்ததுனால ரோமம் அவனுக்கு தெரிகிறது. அப்போ அந்த ஈசாக்கு அவனை யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். எல்லா ஆசீர்வாதத்தையும் அவன் வாங்கிட்டான். அவன் ஆசீர்வாதத்தை வாங்கின கொஞ்ச நேரத்துல ஏசா அங்கிருந்து நல்ல ஒரு பதார்த்தத்தோட தன்னுடைய தகப்பனாரை சந்திக்க வருகிறார். அப்போ அவனுடைய தகப்பனார் சொல்லிவிட்டார், ஐயோ நீன்னு நினைச்சுதான் நான் ஆசீர்வதிச்சேன், உன் தம்பி வந்து உன் ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டான். உடனே அவருக்கு அவன் சொல்றான், என் தகப்பனே ஒரு ஆசீர்வாதத்தை ஆகிலும் எனக்காக நீங்க விட்டு வைக்கலையா, எல்லாத்தையுமே அவனுக்கு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்டா, எப்பா நீ ஏசாதான் அப்படின்னு நினைச்சு எல்லாத்தையுமே நான் அவனுக்கு கொடுத்துட்டேன். உடனே அந்த ஏசா தன்னுடைய தகப்பனாரிடத்துல கெஞ்சுறான், என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதிங்க, ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தையாவது எனக்கு கொடுங்கன்னு கெஞ்சுறான். தன்னுடைய தகப்பனாரிடத்திலிருந்து சாதாரணமான ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவனுடைய மனசுல சொல்லுது, இதை விட இவன் வந்து என்ன ரெண்டு விசை என்னை ஏமாத்திட்டான், ரெண்டு விசை என் வாழ்க்கையில கை வச்சுட்டான். ஒரு விசை சேஷ்டபுத்திர பாகத்தை என் கையில இருந்து கொஞ்சம் கூல காமிச்சு என்னுடைய ஆசீர்வாதத்தை புடுங்கிட்டான். ரெண்டாவது விசை இப்பொழுது என்னுடைய தகப்பனாருடைய மொத்த ஆசீர்வாதத்தையும் அவன் எடுத்துட்டான். அதனால இனி இவனை உயிரோட வைக்கக்கூடாது, இவன் இனி உயிரோட இவனை வச்சா இவன் நம்மளையே கொன்றுவான்னு ஒரு தீர்மானம் போட்டு தன்னுடைய தகப்பன் என்றைக்கு மரிப்பாரோ அன்றைக்கு இவனையும் கொன்றுவிட வேண்டும் என்று தன்னுடைய மனதுல நினைக்கிறான். அவன் மேல பயங்கர கோபமா இருக்கிறதுனால அதை ஈசாக்கும் ரெபேக்காள் ரெண்டு பேரும் கேட்டு, ச்சே இனி இவனை இந்த இடத்துல வச்சிருந்தா நல்லா இருக்காது, ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஒரே நாள்ல ரெண்டு பேரும் செத்தாலும் செத்துருவாங்க அப்படின்ட்டு அந்த இளைய மகன் யாக்கோபு, ஒண்ணுமே தெரியாதவனுக்கு, அவன் குணசாலி, அவன் கூடாரவாசி, அவனை கூட்டு எங்கேயாவது போப்பா, உன்னுடைய மாமனார் வீட்டுக்கு நீ போ, அங்க போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு உன்னுடைய சகோதரனுடைய கோபம் தணிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க சொல்றோம், அதுக்கு அப்புறம் வான்னு சொல்லி சில பதார்த்தங்களை அவனுக்கு வச்சு அவனை அனுப்பி விடுறாங்க. ஆனா அவனால போய் சேர முடியல. இப்போ இரவாயிருச்சு, அவனால எங்கேயும் நடக்க முடியல. ஃபர்ஸ்ட் போல டிராவல் பண்ண அவங்களால இப்போ போல அவங்களால டிராவல் பண்ண முடியாது. அதனால ஒரு இடத்துல அவன் ராத்தங்க வேண்டும் என்று நினைக்கிறான். அந்த இடத்துல ஒரு கல்லை எடுத்து தன்னுடைய தலையில வச்சு அவன் தூங்குறதற்காக அந்த இடத்துல ட்ரை பண்ணும் போது ஆண்டவர் வந்து அந்த இடத்துல அவனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். அந்த சொப்பனத்தை தான் நம்ம இந்த இடத்துல வாசிச்சோம். தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் எந்த சூழ்நிலையிலே அந்த இடத்துல இருக்கிறான் அப்படின்னா, எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கையற்றவனாய், எதிர்காலத்தை குறித்து மிக பயப்பட்டவனாய். இதுவரைக்கும் நமக்கு அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க, அப்பாவுடைய அரவணைப்புல இருந்தோம், இதுவரைக்கும் நம்முடைய வீட்டுல சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். ஆனா இனி நம்ம கூட யார் இருக்க போறா, இனி நம்மளை யார் வழிநடத்த போறா, இனி எங்க போறோம், எத்தனை வருஷம் அங்க இருக்க போறோம், என்ன வேலை செய்ய போறோம், அவங்க நம்மளை ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று எதிர்காலத்தை குறித்து ஒரு மிக பயங்கரமான பயத்துல அவன் சிக்கி இருக்கும்போதுதான் ஆண்டவருடைய வார்த்தை வருது, உன் எதிர்காலத்தை குறித்து நீ பயப்பட வேணாப்பா, நீ பயப்பட வேணாம் என்று ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை அவனோடு பேசுகிறார். இந்த முதல் நாளிலே இந்த உபவாச ஜெபத்திற்கு வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, உங்களுடைய அநேகருடைய வாழ்க்கையிலே எல்லா விதத்திலையும் நீங்கள் சந்தோஷமா இருக்கலாம். ஆனா உங்க எதிர்காலத்தை நினைக்கும் போது உங்களுக்கு கலக்கமா இருக்கலாம். என் எதிர்காலத்தை நினைக்கவே முடியாது. இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு இருக்கிறது, இன்னைக்கு உங்களுக்கு துணிமணி இருக்கிறது, இன்னைக்கு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறாங்க, ஏதோ ஒரு இடத்துல அடைக்கலமா இருக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு பலன் இருக்குது வேலை செய்யறதற்கு, இன்னைக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது, எல்லாரும் உங்க கூட இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமை அல்ல, அடுத்த எதிர்காலத்தை நினைக்கும் போது உங்களுக்குள்ளே நிறைய பேருக்கு மனதிற்குள்ள பயம் வந்து விடுகிறது. நான் என்ன செய்ய போறேன், எப்படி என் காலத்தை நடத்த போறேன், இப்படியே இருந்தா என்னவாகும்? ஒருவேளை உங்கள் பிள்ளைகளை குறித்து உங்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து உங்களுக்கு பயம் இருக்கலாம். என் பிள்ளை இன்னைக்கு இப்படி இருக்கிறான், இன்னைக்கு நான் இருக்கிறேன் அவனுக்கு சோறு கொடுக்குறேன், நான் இருக்கிறேன் அவனை வழி நடத்துறேன், நான் இருக்கிறேன் அவனுக்கு பாக்கெட் மணி கொடுக்குறேன். ஆனா என் காலம் தாண்டிருச்சுன்னா, என் காலம் முடிஞ்சிருச்சுன்னா, என் பிள்ளையினுடைய எதிர்காலம் என்ன, என் பிள்ளையை யார் பார்க்க போறா, என் பிள்ளையை யார் நடத்த போகிறா என்றெல்லாம் உங்களுடைய மனதுல ரொம்ப கவலைகள் இருக்குமானால் ஆண்டவர் இந்த உபவாச ஜெபத்தை உங்களுக்காக தான் நியமித்திருக்கிறார். உங்களுக்காக தான் கர்த்தர் நியமித்திருக்கிறார். அதற்காகவே கர்த்தர் இந்த முதல் நாள் உபவாச ஜெபத்துல உங்களை அழைத்து வந்திருக்கிறார். அந்த யாக்கோபுக்கு எதிர்காலம் இருட்டாய் இருக்கும் போது, எதிர்காலத்தை குறித்த ஒரு வெளிச்சம் இல்லாத போது, எதிர்காலத்தை குறித்த ஒரு மிகப்பெரிய பயத்துல இருக்கும்போது, அந்த இரவிலே ஒரு சொப்பனத்தினால தரிசனம் கொடுத்த அந்த தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். அன்றைக்கு தூதர்களை கொண்டு பேசின தெய்வம் இன்றைக்கு ஊழியக்காரர்களை கொண்டு கர்த்தர் பேசுகிறார். உன் எதிர்காலம் மகிமையா இருக்க போகிறது, உன் எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்க போகிறது.
உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்க போகிறது. நீங்கள் எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை உண்டாக்கினவரும் உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை தாயின் கருவிலிருந்து உருவாக்குறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன் எதிர்காலம் உன்னுடைய கையில் அல்ல. வானத்தையும் பூமியையும் படைத்த, அண்ட சராசரங்களை படைத்த ஐஸ்வர்ய சம்பூர்ணர் ஆகிய அந்த கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறதுனால் உன் எதிர்காலம் மிக அருமையாக வெளிச்சமாக வேதம் சொல்லுகிறது. அந்த இடத்துல ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏணியினுடைய ஒரு முனை வானத்திற்கு எட்டி இருக்கிறது. ஒரு முனை வானத்திலும் இன்னொரு முனை பூமியிலும் இருக்கிறது. அதுதான் அந்த சொப்பனத்தினுடைய மிகப்பெரிய விளக்கம். நீ இன்றைக்கு பாதாளத்தில் கிடக்கலாம், நீ இன்றைக்கு கீழே கிடக்கலாம், உன் எதிர்காலத்தை குறித்து உனக்கு அதிகமான கவலை இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், கீழே இருக்கிற உன்னுடைய ஜெப வேண்டுதல்களை எல்லாம் தூதர்கள் வானத்திற்கு எடுத்து கொண்டு போய், அந்த ஏணியினுடைய ஒரு மிகப்பெரிய அர்த்தம், உனக்கு ஒரு உயர்வு இருக்கிறது, உனக்கு ஒரு படிக்கட்டை கர்த்தர் வைக்கிறார், உனக்கு ஒரு ஏணியை கர்த்தர் வைக்கிறார். அந்த ஏணி நீ நினைத்து பார்க்க முடியாத, உன் சொந்தங்கள் நினைத்து பார்க்க முடியாத, உன் நண்பர்கள் நினைத்து பார்க்க முடியாத, உன் பிள்ளைகளை குறித்து நீயே நினைத்து பார்க்க முடியாத எட்டாத உயரத்தில் அந்த ஏணியினுடைய முனை இருக்கிறது. கர்த்தர் நம்மையும் அப்படித்தான் கர்த்தர் வைக்க போகிறார். கரங்களை தட்டி கொண்டே கர்த்தருக்கு நன்றி, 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 நன்றி. அந்த எதிர்காலத்தை எங்களுக்கு தரப்போகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. சோ நம்முடைய தேவன் நமக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறவர். நமக்கு எதிர்காலத்தை உண்டாக்குறவர் அவர்தான். நமக்கு எதிர்காலத்தை உருவாக்குகிறவர் அவர்தான். நம்ம நினைக்க மாட்டோம், நமக்கு தெரியாது, நம்முடைய சிந்தையில அடங்காது. நமக்கு என்ன ஃபியூச்சர் இருக்குன்னு தான் நம்ம நினைப்போம். இல்ல இல்ல, நமக்கு ஃபியூச்சர் இருக்குது. அதுக்கு தான் ஆண்டவர் நம்மளை தேடி வந்திருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். ஹல்லேலூயா.